இந்தியாவின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்று கோயம்புத்தூர். Coimbatore to Pollachi main road, Kinathukadavu bus stand மிக அருகில், அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்திலேயே மிக பிரம்மாண்டமான முறையில் லார்ஜஸ்ட் கேட்டட் கம்யூனிட்டி நம்ம கொக்கோ டவுன்ஷிப் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு. இதுல அதிசயமும் இருக்கு, ஆச்சரியமும் இருக்கு. அதிசயம் என்னன்னா, விமானமே இறங்குற அளவுக்கு 60 அடி மற்றும் 40 அடி தார் சாலைகள், கோட்டைக்கு நிகரான நுழைவாயில், 24 மணி நேரம் பாதுகாப்பு, 1 லட்சம் கொள்ளளவு கொண்ட தண்ணீர் தொட்டி, ஒவ்வொரு வீட்டிற்கும் தனி குடிநீர் இணைப்போட மிக கம்பீரமான முறையில் அழகா அமைஞ்சிருக்கு கொக்கோ டவுன்ஷிப். இதோட indoor gym, multi purpose turf ground, out of tennis மற்றும் வாலிபால் கிரவுண்ட் மற்றும் ஆடிட்டோரியம் என பல பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, fully surrounded compound wall, street light, drainage system, 1000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள் என இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆச்சரியமான விலையில மிக குறைந்த முன்பணத்துல 1000த்திற்கும் மேற்பட்ட அழகிய வீடுகள் அமைய உள்ளது. அமைதியான ஆனந்தமான வாழ்விற்கு சிறந்த முதலீடு நம்ம கொக்கோ டவுன்ஷிப். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.